எம்ஜிஆர் தன்னோட கடைசி படத்தில் டிஎம் சௌந்தரராஜன் பாடினது பிடிக்காம இசையமைப்பாளர் இளையராஜாவையே பாட சொன்னார். அது என்ன படம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாலிப கவிஞர் அப்படின்னு சொல்லப்படுற கவிஞர் வாலி நடிகர் எம்ஜிஆர்ல ஆரம்பித்து நடிகர் அஜித் வர பல முன்னணி நடிகர்களுக்கு பல பாடல்கள் எழுதியிருக்காரு. கவிஞர் வாலி பாட்டு எழுதுறது மட்டும் இல்லாமல் நடிகர் எம்ஜிஆரை வச்சு படமும் இயக்கியிருக்காரு. அந்த படம் பேர் தான் உன்னை விட மாட்டேன் அப்படிங்கிற படம். இந்த படம் கடைசி வரையும் ரிலீஸ் ஆகவே இல்லை. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் நான் படத்தில் நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேள்விப்பட்ட கவிஞர் வாலி எம்ஜிஆரை போய் சந்திக்கிறாரு. நான் படத்தில் நடிக்க போகிறேன், நீங்களே அந்த படத்துக்கு கதை வசனம் எல்லாமே எழுதுங்க அப்படின்னு வாலிக்கிட்ட எம்ஜிஆர் சொல்கிறாரு. அப்புறம் எம்ஜிஆரே அன்னக்கிளி படத்துக்கு இசையமைச்ச பையனையே இந்த படத்துக்கும் இசையமைக்கிறதுக்கு போடலாமா அப்படின்னு சொல்லி வாலிக்கிட்ட கேட்குறாரு. உடனே வாலியும் இளையராஜாவே போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அன்னைக்கு சாயங்காலமே எம்ஜிஆர் படத்துக்கு இளையராஜா இசையமைக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வெளிவருது. உன்னை விட மாட்டேன் அப்படிங்கிற அந்த படத்தை இயக்குனர் கே சங்கர் இயக்குறாரு. இந்த விஷயத்த எம்.எஸ். விஸ்வநாதன்லேருந்து எல்லாருமே வாலி தான் இளையராஜாவை எம்ஜிஆர் கிட்ட சிபாரிசு பண்ணாரு அப்படின்னு சொல்லி தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. வாலியை பொறுத்தவரையிலும் யாரையும் வேணும் அப்படின்னு சொல்ல மாட்டார். யாராவது யாரையாவது போட்டால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவார். குறுக்க நின்று யாரையும் தடுக்கிற வேலையெல்லாம் வாலிக்கிட்ட கிடையாது. உன்னை விட மாட்டேன் படத்தில் எம்ஜிஆர் நடிக்கும்போது எதிர்கட்சிகள்லாம் ஒரு முதலமைச்சர் எப்படி படத்துலலாம் நடிக்கலாம் அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. இதனால உன்னை விட மாட்டேன் பட விழாக்கு வரணும்னு இருந்த அப்போதைய கவர்னர் பன்வாரிலால் வராமலே இருந்துடுறாரு. எம்ஜிஆர் நடித்த உன்னை விட மாட்டேன் படத்தில் வர்ற முதல் பாடலை டிஎம் சவுந்தரராஜன் பாடி இளையராஜா ரெக்கார்டிங் பண்ணி எம்ஜிஆர் கிட்ட போட்டு காமிக்கிறார். அதை கேட்ட எம்ஜிஆர் இது சரியில்லை, வேற யாரையாவது பாட சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த பாடலை மலேசியா வாசுதேவனை வச்சு பாடி ரெக்கார்டிங் பண்ணி எம்ஜிஆர் கிட்ட போட்டு காட்ட அதையும் எம்ஜிஆர் வேணாம் அப்படின்னு சொல்றாரு. அதனால இளையராஜா இப்போ யாரை வச்சு தான் இந்த பாட்டை நான் பாட வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு எம்ஜிஆர் நீயே இந்த பாட்டை பாடிடு அப்படின்னு சொல்லி இளையராஜாட்ட சொல்றாரு. நீ பாடுற மாதிரி அவங்கெல்லாம் பாடுவாங்களா அப்படின்னு சொல்லி இளையராஜா கிட்ட எம்ஜிஆர் கேட்குறாரு. அதுக்கு இளையராஜா இல்லை, நான் கிராமத்துலேருந்து வந்தவன், நான் பாடுறது உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ பாடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் இளையராஜாட்ட சொல்கிறாரு. கடைசியாக இளையராஜா பாடி எம்ஜிஆர் அதை ஓகே பண்ணுறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.